வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். ஏற்றுமதியாளர்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம் சுயசார்பு நாடாக நம் தேசம் உருவெடுக்க வழிகோலும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தமிழ்நாட்டில் மகளிர் நல வாழ்விற்கான நடமாடும் மருத்துவ சேவை திட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். புதுக்கோட்டை திருச்சி சாலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயிற்சி விமானம் இன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது. உலகக்கோப்பை ஃபிடே செஸ் போட்டியின் நான்காவது டை பிரேக்கர் சுற்றில் இந்திய வீரர்கள் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ள ஏற்றுமதியாளர்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம் உலக அளவில் சந்தை போட்டிகளை அதிகரிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் சுமூக வர்த்தக வணிக செயலாக்கத்தை உறுதி செய்வதோடு நம் நாடு சுயசார்பு நாடாக உருவாக வழிகோலும் என்று தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர், முதல் முறை ஏற்றுமதியாளர்கள், தொழிலாளர் நலன் சார்ந்த பிரிவுகள் இதனால் பயன்பெறும் என்றும் பிரதமர் எடுத்துரைத்தார். இந்த திட்டம் பங்குதாரர்களை ஒருங்கிணைப்பதால் வலுவான பலன்கள் கிட்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரிய வகை கனிமங்களுக்கான விலை நிர்ணயத்திற்கான மத்திய அரசின் முடிவால் தன்னிறைவும் நீடித்த நிலைத்தன்மையும் எட்டப்படும் என்றார். இதனால் விநியோக சங்கிலிகள் வலுவடைந்து புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் பத்தொன்பதாம் தேதி கோவையில் தென்னிந்திய இயற்கை வேளாண் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இயற்கை வேளாண்மை குறித்து தென் மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பது விஞ்ஞானிகளுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு போட்ஸ்வானா பயணத்தின் இறுதிக்கட்டமாக இந்திய வம்சாவளியினரிடையே இன்று கலந்துரையாடுகிறார். இதனிடையே சிறுத்தைகள் இடப்பெயர்வு திட்டத்தின் கீழ் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் போட்ஸ்வானா இந்தியாவிடம் சிறுத்தைகளை இன்று ஒப்படைக்கிறது. இச்சிறுத்தைகள் மத்திய பிரதேச மாநிலம் குனோ தேசிய பூங்காவில் விடப்படும். அனைவருக்கும் வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்துடன் சுகாதாரம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி பிரிவில் இந்தியா வேகமாக முன்னேறிச் செல்வதாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் நூற்று பதினான்காவது நிறுவன தினத்தை ஒட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற ஆராய்ச்சி அறிவுசார் உச்சி மாநாட்டில் அவர் உரையாற்றினார். மருத்துவத்துறையில் சாதனை புரிந்தோருக்கு விருதுகள் மற்றும் பதக்கங்களையும் அமைச்சர் வழங்கினார். பீகார் மாநிலத்தில் இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. இதற்காக முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நாற்பத்தி ஆறு வாக்கு எண்ணும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். வாக்கு எண்ணிக்கைக்காக மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் மகளிர் நலவாழ்விற்கான நடமாடும் மருத்துவ சேவை திட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரைவில் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் புற்றுநோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் வடிவமைக்கப்பட்டுள்ள நடமாடும் மருத்துவ ஊர்திகளை இன்று பார்வையிட்ட முதலமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைக்கப்படும் இந்த நடமாடும் ஊர்தி சேவை மூலம் மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் போன்றவை தொடக்க நிலையிலேயே கண்டறிந்து மகளிர் தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். தலா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி எட்டு ஊர்திகள் விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளன. தமிழக அரசு அனைத்து தரப்பு மக்களுக்கான திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய காவிரி பாலம் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஸ்ரீரங்கம் பகுதியில் பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். முன்னதாக மீன்வளத்துறை மற்றும் நீர்வளத்துறை சார்பில் முக்கொம்பு கொள்ளிடம் காவிரியாற்றில் நான்கு லட்சம் மீன் குஞ்சுகளை விடும் பணிகளையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். மணப்பாறை அரசு மருத்துவமனையில் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் தீவிர அவசர சிகிச்சை பிரிவு கட்டுமான பணிகளையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். தமிழக அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவிகித அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாநில அளவில் சிறப்பாக செயல்பட்ட பள்ளிகளுக்கான விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவ்விருதுகளை வழங்குகிறார். புதுக்கோட்டை திருச்சி சாலையில் கீரனூர் அருகே அம்மாசத்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயிற்சி விமானம் இன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது. சாலையில் பயிற்சி விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதை அடுத்து அதன் முற்பகுதி சேதமடைந்தது. இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் விமானத்தை அப்புறப்படுத்தினர். சாலையில் பயிற்சி விமானம் திடீரென்று தரையிறங்கியதால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. தமிழ்நாட்டில் விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க நாளை மறுநாள் கடைசி நாளாகும். திருப்பூர் மாவட்டம் வாவிப்பாளையம் பகுதியில் பாசன வாய்க்கால் உடைந்து ஊருக்குள் தண்ணீர் புகுந்ததை அடுத்து அப்பகுதியில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பூர் மாவட்டம் வாவிபாளையம் பகுதியில் எழுபத்தி ஆறாவது கிலோமீட்டரில் வாய்க்கால் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. வாவிபாளையம் கிராமத்தின் உள்ளே தண்ணீர் புகுந்தது. இதில் அருகில் இருந்த தென்னை விவசாயிகள் அடுக்கி வைத்திருந்த தேங்காய்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. தண்ணீர் அதிக அளவு வெளியேறி கிராமம் முழுவதையும் சூழ்ந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வாவிபாளையம் நடுநிலைப் பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. வாய்க்கால் சீரமைக்கப்பட்டு மீண்டும் பாசன வாய்க்கால்களுக்கு தண்ணீர் செல்லும் என தெரிவிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
திருவாரூர் மாவட்டத்தில் முறைகேடாக உர விற்பனை செய்த முப்பத்து ஆறு கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உள்ள தனியார் உர கடைகளில் மாவட்ட வேளாண்மை தர கட்டுப்பாட்டு அலுவலர்கள் திடீர் சோதனை செய்தனர். அதில் நீடாமங்கலம், குடவாசல், வலங்கைமான், திருவாரூர், நன்னிலம், மன்னார்குடி பகுதிகளில் உர விற்பனை செய்வதில் செயற்கை தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு குளறுபடிகள் செய்திருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு தனியார் உர கடைகள் உரம் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஆறு கடைகளின் உரிமமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குருவிமலை கிராமத்தில் நூற்றி எண்பது பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார். உதகையில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் இன்று பதாகைகளை ஏந்திச் சென்ற பள்ளி மாணாக்கர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். ஈரோடு மாவட்டம் திம்பம் மலைப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் பயணிக்குமாறு வனத்துறை அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை சிறுத்தை திம்பம் மலை அடிவாரப் பகுதியில் உள்ள சாலையோரத்தில் வனப்பகுதியில் சிறுத்தை நடமாடியது. இதனை காரில் சென்ற பயணிகள் அதை புகைப்படம் வீடியோ எடுத்தனர். இதனையடுத்து வனத்துறையினர் வனப்பகுதி வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கையுடன் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தெரு நாய்களுக்கு விஷ முறிவு ஊசி செலுத்தும் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருப்பத்தூர் நகராட்சி பகுதிகளில் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் எனவும், கிராமப்புற பகுதிகளில் இரண்டு நாட்கள் எனவும் நேரடியாக நகராட்சி ஊழியர்களும் கால்நடை மருத்துவர்களும் சென்று தெருநாய்களை பிடித்து ஏ ஆர் வி எனப்படும் விஷமுறிவு ஊசியை செலுத்தும் பணியை தீவிரப்படுத்தி உள்ளனர். இந்த ஊசியை செலுத்துவதின் காரணமாக தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நாய் யாரையாவது கடிக்க நேர்ந்தால் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டவர் நாய்க்கடி விஷத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவாவில் நடைபெறும் உலகக்கோப்பை ஃபிடே செஸ் போட்டியின் நான்காவது டை பிரேக்கர் சுற்றில் அர்ஜுன் எரிகேசி, பிரக்யானந்தா, பெண்டாலா ஹரிகிருஷ்ணா ஆகியோர் இன்று பிற்பகல் களமிறங்குகின்றனர். டாக்காவில் நடைபெறும் ஆசிய வில்வித்தை சாம்பியன் பட்ட போட்டியின் மகளிர் குழு பிரிவில் தீப்ஷிகா, ஜோதி சுரேகா, பிரித்திகா இணை தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளது. ஜப்பானில் நடைபெறும் குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு இந்தியாவின் லக்ஷயா சென் முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஏற்றுமதியாளர்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம் சுயசார்பு நாடாக நம் தேசம் உருவெடுக்க வழிகோலும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தமிழ்நாட்டில் மகளிர் நல வாழ்விற்கான நடமாடும் மருத்துவ சேவை திட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று சதவிகித அகவிலைப்படி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உலகக்கோப்பை ஃபிடே செஸ் போட்டியின் நான்காவது டை பிரேக்கர் சுற்றில் இந்திய வீரர்கள் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.